Kollywoodல ரொம்பவே வெற்றிகரமான அப்புறம் பிரபலமான ஜோடிகள்ல ஒண்ணு மீண்டும் ஒன்றிணைகிறது. ஆமா அப்படின்னு நீங்க சொல்றத நாங்க கேக்குறோம். அது தனுஷும் சாய் பல்லவியும் தான். இவங்கள ரவுடி பேபி ஜோடின்னு சொல்லுவாங்க. தனுஷ் 55ல மறுபடியும் கூட்டணி போடுகிறாரு. இது வெறும் காஸ்ட் அப்டேட் மட்டும் இல்ல, இது ஒரு சினிமா விருந்து துவங்கும் அறிவிப்பு. வாங்க அதை பத்தி விரிவா பார்ப்போம். முதல்ல இந்த பிரம்மாண்டமான படம் தான் தனுஷோட 55வது படம். இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி. இவங்க ரெண்டு பேரும் கடைசியா அமரன் படத்துல ஒன்னா வேலை செஞ்சாங்க. அந்த படம் ஒரு மாஸ் ஹிட் ஆச்சு. அதே டீம் மறுபடியும் கூடுது. தயாரிப்பு வலையும் ஜோரா இருக்குது. தனுஷோட ஹவுண்டர் பார் பிலிம்ஸும் பாலிவுட்டோட மிகப்பெரிய நிறுவனமான RSVP ஸ்டூடியோஸும் கூட்டா தயாரிக்கிறாங்க. அதாவது ப்ரொடக்ஷன் வாய்ஸ் பிக். இசையில சாய் அபயங்கர் அவர்களோட அறிவிப்பும் ஏற்கனவே வந்துருச்சு. முதல்ல கதாநாயகியா மாஸ் ராணி ஸ்ரீலீலா இணைந்தாங்க. இது மட்டும்தான் ஒரு பெரிய அப்டேட். ஆனா இன்னைக்கு வந்த அப்டேட் தான் எல்லாரையும் அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்குது. இன்னொரு நாயகியா நம்ம எல்லாரும் நேசிக்கும் நடிகை சாய் பல்லவி இணைந்திருக்காங்க. அதாவது இந்த படத்துல ரெண்டு முன்னணி நாயகிகள். ஆனா சாய் பல்லவி இணைவதுல ஒரு ஸ்பெஷல் கனெக்ஷன் இருக்குது. சாய் பல்லவி சேர்றது வெறும் நடிகை காஸ்ட் அல்ல, இது ஒரு ஐகானிக் ஜோடியோட கிராண்ட் கம்பேக். போன 2018ல மாரி 2 படத்துல தனுஷும் சாய் பல்லவியும் இணைந்து நடித்தாங்க. அந்த படத்தோட ரவுடி பேபி பாடல் சினிமாவோட வரலாற்றையே மாத்துச்சு. அதோட யூடியூப் வியூஸ் 1727 மில்லியனை தாண்டி ஒரு லெஜெண்டரி ஸ்டேட்டஸ் அடைஞ்சிருக்குது. அந்த மேஜிக், அந்த கெமிஸ்ட்ரி, அந்த ஸ்கிரீன் பவர் எல்லாமே மறுபடியும் D55ல நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு ஸ்பெஷல் விஷயம், இது அமரனுக்கு அப்புறம் சாய் பல்லவி மறுபடியும் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி கூட இணைவது. அதாவது தனுஷ் கூட ராஜ்குமார் பெரியசாமி, அவங்க கூட சாய் பல்லவி, அப்புறம் அமரன் டீம் கூடுதலா ஸ்ரீலீலா கூட முழுமையடையுது. இது ஒரு சூப்பர் ஸ்டார் காஸ்ட். இப்போதைக்கு இந்த எல்லா அப்டேட்களையும் வச்சு இந்த படத்துல என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, முதல்ல மாஸ் என்டர்டைன்மெண்ட், ராஜ்குமார் பெரியசாமி கூட தனுஷ் காம்பினேஷன் இதுக்கு உத்தரவாதம். ரெண்டாவது அன்பாக வெடிப்பு, ரவுடி பேபி ஜோடியா இருந்து இன்னொரு லைஃப் டைம் ரொமான்டிக் பாடல் நிச்சயம். மூணாவது ரெட்டை நடிகை டிராமா, தனுஷுக்கு எதிரா ஸ்ரீலீலாவும் சாய் பல்லவியோட கதாபாத்திரங்கள் என்னவா இருக்கும்? இது ஒரு பெரிய கேள்வியா இருக்குது. நாலாவது மாஸ்டர் இசை, சாய் அபயங்கரன் அவங்களோட பேக்ரவுண்ட் ஸ்கோரும் பாடல்களும். இந்த படம் 2026ஓட மிகப்பெரிய எதிர்பார்ப்பான படங்கள்ல ஒன்னா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த சந்தேகமும் இல்ல. சரி நண்பர்களே, இப்ப உங்களோட கருத்து ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எது அதிகமான ஆனந்தத்தை கொடுத்துச்சு? ரவுடி பேபி ஜோடி திரும்புறதா, அமரன் டீம் அதாவது ராஜ்குமாரும் சாய் பல்லவியும் சேர்வதா, தனுஷ் அப்புறம் ஸ்ரீலீலாவோட முதல் கூட்டணியா? உங்களோட எல்லா எமோஷன்ஸையும் எதிர்பார்ப்புகளையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படத்தை பத்தி நீங்க கனவு காணும் கதை ஐடியாக்கள் என்ன? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.